Fridge use பண்ணுறவங்க ஒரு 5 விஷயத்தை கவனிக்கணும். ஒன்று, குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தவே கூடாது. Fridge யூஸ் பண்ணவே கூடாது. 1. 2, அப்படி ஒரு வேளை பயன்படுத்தினா உள்ளே வச்சிருக்க பொருளை எடுத்து உடனே சாப்பிடக்கூடாது. 2. 3, ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருளை எடுத்து உடனே அடுப்புக்கு கொண்டு போய் சூடு பண்ணக்கூடாது. அப்படி சூடு பண்ணும் பொழுது நேரடியாக சூடு பண்ணக்கூடாது. டபுள் பாயில் மெத்தடில் தான் சூடு பண்ணணும். அஞ்சாவது, அந்த வெப்பம் இருக்கு இல்லைங்களா, தீ, அது லோ சிம்மில் தான் இருக்கணும். குறைந்த வெப்பத்தில் தான் சூடு பண்ணணும். இந்த 5 விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் குளிர்சாதன பெட்டி பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு உடம்புக்கு எந்த வியாதியும் வராது, தப்பிச்சுக்கலாம். இந்த 5 விஷயத்தை கோட்டை விட்டீங்கன்னா உடம்புக்கு பல்வேறு வியாதிகள் வரும். அதற்கு காரணம் இந்த 5 விஷயங்கள் தான்.